அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி பற்றி நாளும் ஒரு செய்தி, நாளும் ஒரு அதிசயம் நம்ம பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு வருடத்தில் ஒரு நாள் மட்டும்தான் திருப்பதிக்கு போக முடியுது அப்படிங்கிறது உண்மைதான். நம்ம நினச்ச நேரத்துலலாம் திருப்பதிக்கு போக முடியறதில்ல. அந்த திருப்பதி ஏழுமலையா மனசு வச்சா மட்டும்தான் கோவிலுக்கு போய் அவரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே அவரை பார்த்தாலோ நமக்கு அந்த திருப்பதி ஏழுமலையான கருவறைக்கு முன் நின்று பார்க்கும்போது அவருடைய அலங்காரம் சரியான முறையில் நமக்கு ஞாபகத்துக்கு, அதாவது கருவறையிலிருந்து இந்தாண்ட நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அந்த அலங்காரம் நமக்கு ஞாபகத்துக்கு இருக்காது அப்படின்னும், அந்த இடத்துக்கு போய் நம்ம வழிபாடு செய்யும்போது என்னெல்லாம் நம்ம யோசித்து வச்சோமோ அந்த ஏழுமலையாங்கிட்ட இதெல்லாம் சொல்லி நம்ம வேண்டுதல் வைக்கணும், வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சி என்னெல்லாம் கனவோடு நம்ம ஊருக்கு வந்தோமோ, ஆனால் அதையே அந்த ஏழுமலையாங்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு எல்லாம் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏழுமலையான் கருவறை முன்பு நின்று வழிபடும் போது ஏன் இப்படி நமக்கு ஒரு மறதி ஏற்படுது? அதே போல் நம்ம எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனையும் அவர் எப்படி இருந்தார், அவருடைய அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நிறைய விஷயம் நமக்கு ஞாபகத்துக்கு இருக்கிறதில்ல. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன கருத்து அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்பட்டிருக்கா? திருப்பதி ஏழுமலையானா வழிபட்டுட்டு வரும்போது இந்த மாதிரியான மறதியும் அவருடைய அலங்காரமும் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? இந்த வீடியோக்கு கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. திருப்பதி ஏழுமலையான வழிபடும் போது நமக்கு ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவலாக பார்க்க போகிறோம். அதே போல் திருப்பதி ஏழுமலையானுடைய கண்கள் ஏன் மூடியவாறு இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அது பற்றிய தகவல்களும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமீபத்தில் திருப்பதிக்கு போனீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயமான நிகழ்வாக இங்கு ஏதாவது நடந்ததா? அதே போல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் நிறைய கஷ்டம் இருக்குது, எப்போ பாரு சண்டை சச்சரவு, தடையாக இருக்குது, தொழில் தொடங்க முடியல, கடன் பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ திருப்பதி ஏழுமலையான் கருவறை முன்பு நடக்கக்கூடிய இந்த அதிசயமான நிகழ்வு பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான், ஒரு முறை மட்டும்தான் அவரை போய் பார்த்து வழிபட முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். பல மணி நேரம் காத்திருந்து பல மணி நேரம் தவமாக இருந்து அவரை போய் தரிசிக்க போகிறோம். அந்த நேரத்தில் ஜருகண்டி ஜருகண்டி அப்படின்னு நம்மளை பிடிச்சி அந்த பக்கம் போக சொல்லுவாங்க. கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம நகர்ந்து வந்துடுவோம்.
கூட்ட நெரிசல்ல கோயிலை விட்டு நம்ம வெளியில வந்த பிறகுதான் நம்ம யோசிப்போம், அடடா இதெல்லாம் சாமி கிட்ட வேண்டணும்னு நினைச்சோமே, இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு மறந்துட்டோமே, அவருக்கு போய் சேருமா சேராதா, நம்ம கடவுள்கிட்ட இதெல்லாம் வேண்டணும்னு நினைச்சோமே மறந்துட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானும் அப்படி நினைச்சிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி தோன்றிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆனால் நாம் என்ன வேண்டுதலுக்காக வந்தோமோ, என்ன நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ கண்டிப்பாக அது ஏழுமலையானுக்கு புரியும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனால் கூட்ட நெரிசலால தான் சாமியை சரியாக பார்க்க முடியலையோ, அவர்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்ல முடியலையோ அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனால் அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சாமியை நாம் தரிசிக்கும் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விசேஷ சக்தி தான் இப்படி நமக்கு ஒரு ஞாபக சக்தியோடு விளையாடுகிறது அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். அதாவது நம்ம மட்டுமே ஒரு நொடி கூட முழுமையாக சுவாமியை பார்க்க விடுறது இல்லை. ஆனால் நிறைய பேர் அங்கே கோவில்லையே கூட இருப்பாங்க. அவர்களுக்கும் இது மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மணிக்கணக்கில் சாமியோடு இருக்கிறாங்களே, சில பேருக்கு இதில் ஒரு பொறாமையாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் இப்படி நினைவுகள் அளிக்கப்படுகிறதா ஒரு சில கருத்துக்கள் சொல்லப்படுது. சாமியை பார்க்க வருகிற சுயநலமில்லாத யோகிகள் வாழக்கூடிய, மகான்கள் வாழக்கூடிய இடம்தான் அது. அப்படி யோகிகளும் மகான்களுக்கும் மட்டும்தான் இங்கே இது விதிவிலக்கு அப்படின்னு சொல்லலாம். கருவறைக்குள்ள நம்ம வேண்டுதல்கள் மறந்து போகிறது ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, சாமியை பார்த்தவுடன் வேண்டுதல்கள் மறந்து போவதும், தரிசனம் செய்துட்டு வெளியே வந்ததும் சாமியினுடைய அலங்காரம் மறந்து போவதும் திருப்பதியில தினம் தினம் நடக்கக்கூடியது. இது நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய விசித்திரமான அனுபவம். நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருடாழ்வார் சன்னதியில இருந்து கற்பாலயம் வரையிலுமே இருக்கக்கூடிய இடம் மிகவும் சக்தி வாய்ந்த இடமா, ஒரு எனர்ஜி ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கு. இந்த எனர்ஜி ஃபீல்டு அப்படின்னு பார்க்கும்போது ஆகமத்தில் சொல்லியிருக்கக்கூடிய வகையில் நித்தியமும் சுவாமியை தரிசிக்க கோடான கோடி தேவர், கிண்ணரா, கிம்புருஷா, கருடா, கந்தர்வா, சித்தா, சாத்யா, யட்சா, ராட்சசா முதலிய இனங்களை சேர்ந்த தேவதைகள் எல்லோரும் சுவாமியை தரிசித்து கொண்டு இருப்பாங்களாம். சுவாமி அஷ்டோத்திரத்தில் வரும் நாமப்படி ஸ்வேதா தீபம் எனும் சொல்லக்கூடிய ஒரு முக்தி அடைந்த சித்தர்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து சித்தர்கள் நித்தியமும் இந்த சுவாமியை தரிசித்து கொண்டிருப்பாங்க அப்படின்னும், அதே போல குமாரதாரா என்ற தீர்த்தத்துல எப்பவும் தவத்தில் இருக்கக்கூடிய ஸ்கந்தன் எனும் முருகப்பெருமான் தினமும் சுவாமியை தரிசிப்பார் அப்படின்னும், பல தேவதைகளும் கர்ப்பகிரகத்துல சுவாமியை வணங்க வருவாங்க என்றும், அப்படி வரக்கூடிய தேவதைகளுக்கு பௌதீகமான சொரூபம், அதாவது கண்ணுக்கு புலனாகக்கூடிய உருவம் இல்லை அப்படின்னும் அவர்கள் சக்தி சொரூபமாகவே சூட்சம ரூபத்தில் அங்கு கற்பாலயத்தில் இருப்பாங்க அப்படின்னும் அவர்களுடைய வருகையினால் அவர்களுடைய இருக்கையினால் சக்தி வளையங்கள் தோன்றிக்கொண்டே இருக்குமாங்க. அதாவது நாம் வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த சக்தி ஃபீல்டு நம்ம பார்த்தோமே, அந்த இடத்துல சக்தி வளையங்கள் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குமா. இப்படிப்பட்ட தேவதைகள் இருக்கக்கூடிய சக்தி வளையத்துக்குள்ள மனிதர்கள் போகும்போது மனிதர்களுடைய அறிவு அலைகள் ஆல்ஃபா வேவ்ஸ் இந்த சக்தி வளையத்துக்குள்ள தாக்குதலால ஸ்தம்பித்து போய் நிற்குது. அதாவது it's going blank அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனால் அவர்கள் சுவாமி கிட்ட என்ன வேண்டும் அப்படின்னு கேட்க வந்தாங்களோ அந்த விஷயங்களை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் கருவறையில் சாமியை தரிசித்த ஞாபகங்கள் மூளையில் தங்காமல் துடைத்து விடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. டெலிட்டிங் த மெமரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளும் சக்தி வலயத்தின் மிக தீவிரமான தாக்குதலால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இது திருமலை ஸ்ரீ வேங்கடமுடையான் கோவில் கருவறைக்கு முன்பு நடக்கக்கூடிய அதிசயங்கள்ல மிக பெரும் அதிசயமாக பார்க்கப்படுதுங்க. நாம் இப்போ பார்த்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, பெருமாளுடைய கண்கள் ஏன் மூடியவாறே இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கோவிலின் மூலக்கடவுள் சிலைகளின் கண் மலர்களை யோக நிலையில் வடிப்பது தான் மரபு. அவை திறந்திருப்பது போல காட்டுவதற்கு சிலையினுடைய கண்மலர் மேல் வெள்ளி கண்மலர்களை சாத்துவதே வழக்கம். கடவுளினுடைய யோக நிலை கடவுள் காலாகாலம் உலக நன்மையின் சிந்தனையிலே இருப்பதாகவும் ஐதீகங்கள் சொல்லப்படுது. திருப்பதி திருமலை கோவில் வெங்கடேஸ்வரர் நவீன யுகத்துல, அதாவது கலியுகத்துல உறைவிடமாக வசிப்பதாக அறியப்படுது. வெங்கடேச பெருமாள் சக்தி வாய்ந்த பார்வையுடைய பாரிய கண்களை உடையவராக சொல்லப்படுறாரு. அவர் பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்துவதால பக்தர்கள் இறைவனின் கண்களை நேரடியாக பார்க்க முடியாது. வெங்கடேஸ்வரனுடைய கண்கள் வெள்ளை முகமூடியால மூடப்பட்டிருப்பதற்கு இதுவே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்கள் ஒப்பீட்டு அளவுல சிறியதாக இருப்பதால முகமூடி நகர்த்தப்படுகிறது. மேலும் பக்தர்கள் தெய்வத்தின் கண்களை அப்போது பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வியாழக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு இரண்டாவது அர்ச்சனைக்கு பிறகு நடைபெறக்கூடிய நிவேதம் திருப்பாவாடை சேவை, இதை அன்னக்கூடோத்சவம் அப்படின்னு சொல்றாங்க. வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு எம்பெருமான் மூலமூர்த்திக்கு அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையும் களைந்து விடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பின்னர் பெருமாளுக்கு இடப்படக்கூடிய திருநாமத்தின் அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வாங்க. வெங்கடேச பெருமானுக்கு எதிராக மலை போன்று புளியோதரையை குவித்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அந்த புளியோதரையோடு ஜிலேபியும் முறுக்கையும் வைத்து பூவினால் அலங்காரம் செய்வாங்க. இந்த புளியோதரையை நேராக கருவறையில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நிவேதம் செய்வாங்க. இந்த சேவையில் ஆர்ஜிதம் செலுத்தும் பக்தர்களும் பங்கு கொள்ளலாம். இந்த சேவையின் போது வேத பண்டிதர்கள் வேத பாராயணம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. பிறகு பக்தர்களுக்கு இந்த சேவையுடன் சுவாமி நேத்திர தரிசனமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கலற்றும் போது அவர் அணிந்த ஆபரணங்கள் அனைத்தும் சூடாக கொதிக்குமா. மேலும் அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்களை திறக்கிறார் என்றும் ஐதீகம் உண்டு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கருவறை முன்பு நடக்கக்கூடிய அதிசயமும் ஏன் அவருடைய கண்கள் மூடி இருப்பது போல இருக்கு, இது பற்றிய தகவலும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.